வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது? அக்டோபர் மாத பலாபலனை நம்ம எடுத்துக்கணும்னா முதல்ல நம்ம ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய தன்மை இப்போ குறைய ஆரம்பிச்சிச்சு. அந்த வக்கரகதி காலம் குறைய ஆரம்பிச்சு திருப்பி பழைய நிலைமைக்கு நாம் வந்துடலாம் அப்படின்ற எண்ணமும் முதல்ல உருவாகும். வேகத்தம் பதட்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு ராசிநாதன் தான் முக்கியம். முதல்ல ராசிநாதனுடைய தன்மை. இதுக்கு முன்னே செவ்வாய் நேரடியாக பார்த்துருக்கோம்னா தேவையில்லாத பிரச்சனை, மனசில் ஒரு குழப்பம் என்பது, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு போராட்டத்தை வெளியே தெரியாமல் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி விஷயங்கள் மாற்றி அமைச்சு திருப்பி நேர்கோட்டு பாதைக்கு வருகின்ற காலமாக மாறப்போகுது. இப்போ இந்த மாதம் அக்டோபர் மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் அதிசாரம் எடுத்து நேரடி பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அதுவும் இல்லாமல் நம்ம ராசிக்கு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் வீட்டில் தான் இது நடைபெறுது. சந்திரன் தான் மனோகாரகன், உடல்காரகன், உணவு என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறுவதும் உடம்பில் ஏற்பட்டு வந்த பிணிகள் தீர்க்கறதுக்கான காலமாகும். முதல்ல நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் என்று ஏன் நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்கன்னா, நோயில்லாத தன்மை மனிதனை உழைக்க வச்சு சம்பாரித்து அதில் பெரிய வந்துடலாம். நோயை கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டாலும் அதை நம்ம சாப்பிடவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. மருந்து தான் சாப்பிடணும். உணவே மருந்தல்ல, அப்போ மருந்தே உணவாக மாறிவிடும். இந்த காலமெல்லாம் இனி மாறப்போகுது. நம்ம வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். மகர ராசிக்காரங்க திருமண பந்தமோ திருமண நாளுக்காக எதிர்பார்த்திருந்தால் இந்த காலம் நிறைவு பெறும், ஒரு முடிவுக்கு கொண்டு வரத்துக்கான காலமாக இந்த மாதம் திகழப்போகுது. இதுக்கான அமைப்பு திகழ்ச்சியா இதுவரைக்கும் எதிர்பார்த்திருந்த அமைப்பில் முதல் அமைப்பு நல்ல குட் நியூஸு. இந்த சனி பகவானுடைய அமைப்பும் மாறுகின்ற காலமாகும். இந்த நேரத்தில் குரு பகவானுடைய நேரடி பார்வை உச்சம் பெற்று அவங்க பார்க்குறது பார்வையும், செவ்வாய் பகவான் நம்மளுக்கு மங்களகாரகன் என்று சொல்லக்கூடியவரும் அவர் இப்போ இந்த நேரத்தில் நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதும், அந்த குருவோட ஒளி வாங்குறதும், ஆட்சிக்கின்ற அமைப்பும் பெரிய யோகத்தை தருகின்ற காலம். மங்களகாரகனே அவர் தான். மங்களத்தை வேணும்னா செவ்வாய் தான் பிடிச்சிக்கணும். அதான் முருகப்பெருமான். அதான் அடிக்கடி சொல்லுவோம், முருகனை பிடிச்சிங்க, வேறு எதுவும் வேணாம். மங்களங்கள் வேண்டுமா முருகனை பிடிங்க. மங்களம் நம்மளுக்கு நடக்கணுமா, உங்களுக்கு எல்லாமும் கிடைக்கணும்னா முருகனை பிடிச்சிங்க, உங்கள் வாழ்வாதாரம் மேலோங்கும். வாழ்வியல் மாற்றம் கிடைக்க வேண்டுமா, குரு பகவான் தான் முருகப்பெருமான். குரு தான் முருகன், சுவாமிநாதன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் தான். ஜோதிடம் ப்ளஸ் கடவுள், அவ்வளோதான். நாம் எண்ணத்தை வைத்தால் எவ்வாறும் நடக்குமோ அதே கொடுப்பார். நம் வாழ்க்கையில் குரு பகவானை வைத்து மட்டும் இல்லை, சனி பகவான், ராகு பகவான் இந்த பங்கு சந்தை சார்ந்த விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும், அதில் நம்ம ஷேரை போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த மாதத்தில் குறைச்சி கொள்ளுங்கள். ஏன்னா சுக்கிர பகவான் இந்த மாதம் தான் நீச்சகதி பெறுவார். சூரியனோட சம்பந்தப்படுவார். நிறைய பேர் இழந்துட்டு இருந்தால் பொருள் களவாண்டி போச்சு, திருடு போயிடுச்சு, இல்லை பங்கு சந்தையில் போட்ட சாமி, அதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலமும் பெறும். அதை விட ரெட்டிப்பு தருகின்ற அமைப்புகள்லாம் இப்போ தேடி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம்.
தடைபட்டிருந்த பிரச்சனை தருகின்ற விஷயங்கள் எதனா வீட்டில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் எதனா இருந்தால் அதிலேருந்து நீங்கள் ரிலீவல் பண்ணுவீங்க. குடும்ப சுமை இதிலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளியே வரப்போகிறீங்க. வெளியூர் பயணத்தை ஏற்படுத்தும், வெளிநாடு பயணத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த முறை ஏற்படுத்தக்கூடிய காலம். ஐயா வெளியூர் போகிறதுக்கோ வெளிநாடு போகிறதுக்கான பயணங்களோ எல்லாமே இந்த வாட்டி சுபத்தன்மையை பெறுகின்ற அமைப்பாக மாறப்போகுது. உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, காதல் திருமண பிரச்சனை, இதெல்லாம் நன்றாக கைகூடக்கூடிய காலம். காதலில் நாம் விழுந்திருந்தால் இப்போ திருமணம் வரைக்கும் வந்துடும். இந்த மாதிரி நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு ஏற்புடைய காலத்தை கொடுக்க போகிறோம். இறைவன் தானாக தந்தருள்வான். கடந்து வருவதே பரிகாரம். ஒரே வார்த்தை சொல்லணும், என்னை கேட்டால் பரிகாரம் என்பது இல்லை. இருந்தாலும் அவரவர் மனசுக்கேற்றாற்போல் நம் எண்ணத்தை வைத்து இறைவனுடைய நாட்டமே இறைவனுடைய ஆலயம் தான் பரிகாரமாக சொல்லுவேன். வாழுகின்ற வாழ்க்கையில் நிறைய நிறைய செயல் திட்டங்களில் கடந்து வருவதே தெரிஞ்சுக்கலாம். நாம் முதல் லெசன் எடுத்துக்கணும். பயிற்சி எடுத்துக்கொண்டால்தான் நாம் பாஸ் பண்ண முடியும். எக்ஸாம் வச்சுட்டா மட்டும் போதாது, அதுக்கு நாம் பயிற்சிக்க வேணும். அதுதான் இந்த நவக்கோள்களை வச்சு பயிற்சி கொடுக்குறது. சூரியனுடைய நிலைப்பாடு நம்ம ராசிக்கு நல்ல இடத்துல அமர்ந்திருப்பதும் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருப்பது ஒரு யோகத்தை தரும். அவரோட சுக்கிர பகவான் நீச்சகதி பெற்றாலும் சனியோட பார்வை வாங்குறார். நம்ம ராசிநாதனே பார்க்குறார். வீடு கட்ட ஆரம்பித்து நின்று போயிருந்தால் இது மேலே வீடு கட்ட ஆரம்பிச்சு கட கட கடன்னு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. நின்று போனது இருந்த வீட்டு சார்ந்த விஷயங்கள், வீடு அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை, இதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய காலம் இருக்கும். இது வரைக்கும் குடும்ப சுமையில் இருந்தவங்கெல்லாம் இப்போ ரிலீஃபில் ஆகிட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருங்க. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்ப உறவுகளால் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, நம் சொந்தங்களில் ஏற்பட்டு வந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனை, தயவு செய்து சொல்கிறேன், இந்த காதல் சமாச்சாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை எடுத்துங்கய்யா. தவறுதலால் ஒரு வார்த்தை சொன்னால் கூட பிரேக்கப் ஆகிடும். இந்த நேரத்தில் அதை மட்டும் நீங்கள் குறிக்கோளாக எடுத்துக்கொள்ளுங்க. ஒன்று பிரேக்கப் பண்ணிவிடும், இல்லை திருமணம் வரைக்கும் எட்டு போயிடும். ரெண்டுத்தில் எதனா ஒன்று கண்டிப்பாக நடக்கும். இந்த நாள் தவறுதலாக ஒரு வார்த்தை விட்டிங்கன்னா பிரேக்கப் கொடுத்துரும். அதுவே இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக கொடுத்தீங்கன்னா கல்யாணத்தை வரைக்கும் இட்டு போயிடும். இந்த மாதம் அந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு இருக்கிறதாலையும் ஒரு பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலத்தில் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தை எதுவுமே டஃப்பே கொடுக்காது. அவங்க மாடு உங்கள் வேலைத்தன்மையெல்லாம் குறையில்லாமல் உங்கள் மாடு கண்டினியூட்டாக போகும். எதிரி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். எதிரியால் ஏற்பட்டு வந்த தொல்லையெல்லாம் விலகும். அரசாங்க தரப்பு வேலைக்காக காத்திருந்தால் கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசியல் வட்டாரத்தில் எனக்கு புகழ் கிடையாது, எனக்கு பேர் கிடையாது, எனக்கு கட்சியில் பொறுப்பில் வைக்கல, ஒரு எம்எல்ஏ ஆக்க முடியல, எனக்கு மினிஸ்டர் ஆக முடியல, இதை மாதிரி விஷயங்கள் எதனா இருந்து, இல்லை ஒரு கட்சியில் நான் ஒரு பெரிய பங்களிப்பு தரணும், நான் பெரிய லெவலில் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது கூடுதல் அனுகூலத்தை பெறும். இந்த மாதமே உங்களுக்கான அத்தியாயம் எழுதுவாங்க ஐயா.
திருப்பி மகரம் ஒளிர ஆரம்பிச்சிச்சு, அவங்களுடைய சேலஞ்செல்லாம் வேறு லெவலில் இருக்கும். மழை, காற்று, வெயில் இதை மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒர்க்கிங்கெல்லாம் வேறு மாதிரி இருக்கும். வேகம் எடுக்கும் அவங்க வேலைத்தன்மை. இழந்திருந்த செல்வத்தெல்லாம் மீட்டெடுப்பாங்க. இந்த மறைமுக காதல் சமாச்சாரம்லாம் கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் அதில் கவனத்தை எடுத்துக்கணும். மறைமுகமான காதல் இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்தையும் உடச்சி தூக்கி போட்டுவிடும். இந்த நேரத்தில் ஒன்று வெட்ட வெளிச்சத்து கொட்டுடும், தேவையில்லாத விஷயத்தை தூக்கி போடணும். ஏன்னா சகடு சனி பகவானுடைய மேலே பார்வை பதியுது. அதனால் குருவோட பார்வை எப்பெல்லாம் பதியுதோ, சூரியனோட பார்வையெல்லாம் சனி பகவான் மேலே பதிஞ்சாலோ தேவையில்லாத விஷயங்கள் வெளியே கொண்டு வரும். புதன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த முறை புதனால் உங்களுக்கு நன்மை பெறுகின்ற அமைப்பெல்லாம் தேடி வரப்போகுது. பட்டா, பத்திரம் இந்த மாதிரி விஷயங்களில் நாம் எதனா எடுத்து மிஸ் ஆகி போயிருந்தால் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அரசாங்க தரப்புலேயே கேட்குறேன். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். முதன்மை பெறுகின்ற அமைப்பும் இனிமேல் தேடி வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். இந்த அக்ரிமெண்ட்டு போடுறது, வேலைக்கான அக்ரிமெண்ட் போட்டு வெளிநாடு போய் வரேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறதெல்லாம் இப்போ சக்ஸஸ் கொடுக்கும். ஐயா குட் நியூஸுங்க, ஒரே வார்த்தை சொல்ல போனால் குட் நியூஸ். நானே சொந்தமாக கடை வைக்க போகிறேன்ற சொல்கிறது, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே ஆப்ரேட்டிங் கொடுக்கும். உணவு சம்மந்தப்பட்ட ஒர்க்கு செய்கிறது, மருத்துவத்துறை ஒர்க் பண்ணுறது, சட்டத்துறைக்கு நான் போய் படிக்கிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி போலீஸ் இலாக்காவுக்கு போகிறது, பெரிய ஹை கிரேடு போஸ்டிங் போகிறது, இதெல்லாம் இனிமேல் உங்களுக்கு ஹையர் போஸ்டிங் மட்டுமே. மகர ராசி இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் நிறைவேற ஆரம்பிச்சிச்சு. உங்கள் வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிச்சிச்சு. One by one one by one செவ்வாய் பகவான் அவருடைய நிலைப்பயிற்சி மாறின பிறகு உங்கள் வாழ்க்கை தரம் இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் தான் ஒரு லாங் டேர்ம் உங்களுக்கு கிடைக்க போகுது. திருப்பி இந்த பகவானுடைய அமைப்பெல்லாம் எப்பவுமே கிடைக்காது. மங்கள யோகம் இருபத்தெட்டு தேதிக்கு அப்புறம் நம்மளை பற்றி திருமணத்தை பற்றி பேசாமல் இருந்தால் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிடும். முதல்ல முடிக்கணுங்க, அதை மேலே முடிப்போம். குழந்தை சார்ந்த விஷயத்தை பற்றி பேசாமல் இருந்தால் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பா சார்ந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு அனுகூலத்தை தரும். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். ஒரு தேஜஸா ஒரு தலைவன் போல் நீங்கள் பாராட்டக்கூடிய காலம் வரும். இது வரைக்கும் எடுத்து செய்ய முடியாத விஷயம்லாம் எடுத்து செய்ய போகிறீங்க. உங்களுடைய பங்களிப்பு இறைவனுடைய பங்களிப்பாகவும் சேர்ந்து வரப்போது. மகர ராசிக்கு இனிமேல் ஒளிரும் ஒளிரும் ஒளிரும். இந்த அக்டோபர் மாதம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் முழுமை பெற்று நீங்கள் ஜெயிச்சு வெளிவருவீங்க. ஐயா ஒரு ஐம்பது பர்சன்ட் பிரச்சனை தருகின்ற அமைப்பு தான். சூரியன் நிலைப்பாடு நீச்சகதி பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் நீச்சத்துக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் அவரோட சேர்ந்து சுக்கிர பகவான் வெளியே வர்ற வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிச்சிடும். உங்களுடைய வாழ்க்கை one by one one by one படி தான். இந்த படியில் சொல்லுவாங்களே வெற்றி கொடிகட்டு, அதான் உங்களுடைய வாழ்க்கை தரம் வெற்றி கொடிக்கட்டு தான் இனிமேல்.
வெற்றி கழகமாக மாறும். வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற்று வெளியே வரப்போகிறதுக்கான அமைப்பு என்று சொன்னால் இந்த அக்டோபர் மாதம் விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் பெறப்போகிறோம். தங்கம் வாங்கலைன்னா வாங்கிறதுக்கு பாக்கியம் பெறும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வங்கியில் எனக்கு கணக்கே இல்லைன்னா கணக்கை உருவாக்குவீங்க. புதுசாக அட்டண்டு போடுவீங்க. நம்ம பேரில் இல்லைனாலும் நம்ம மனைவி பேரில் சொத்து வாங்குறதுக்கு ஆசைப்படுவீங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடைபெறத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.